நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்னன்னா டிவிகேவோட இரண்டாவது மாநாடு, மாநில மாநாடு நடந்துட்டு இருக்கு. அதோட ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு?
இரண்டாவது மாநில மாநாடுக்காக முன்னதாக அவங்க திட்டம் போட்டிருந்தாங்க. ஆஹ் காவல்துறையால் அந்த பர்மிஷன் தான் வந்துட்டு காலதாமதம் ஏற்பட்டுச்சு. ஆனாலும் இன்னைக்கு வந்துட்டு நடக்க இருக்கிறது. இன்னைக்கு மாலையில் தான் நடக்குது மாநில மாநாடு. இதற்காக விஜய் அவர்கள் நேற்று இரவே வந்துட்டு Madurai க்கு வந்துட்டாரு. இந்த மாநாடு வந்துட்டு பெரும் ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்துட்டு அங்கே குமிஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம்னாலும் பார்த்தீங்கன்னா நேற்று இரவே வந்துட்டு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள்லாம் வந்துட்டாங்க.
இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப அவங்களுக்கு ஏத்த மாதிரி வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களா?
அவங்களுக்கு முழுமையான வசதிகள் ஏன்னா விக்கிரவாண்டியில் நடந்த போதே நம்ம மாநாடு நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருந்தோம். அங்கே வந்துட்டு முறையாக தண்ணீர் வசதி இல்லை, கழிப்பறை வசதிகள் இல்லை, அமர்வதற்கு இடம் இல்லாமல் வந்துட்டு சாலைகள்லாம் வந்துட்டு உட்காந்துருந்தெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அதெல்லாம் திட்டம் போட்டு தான் இங்கே Madurai யில் ஒரு பெரிய அளவில் ஒரு இருபத்தி ரெண்டுக்கும் ஏக்கர் மேல் மேலே வந்துட்டு இடம்லாம் தேர்வு செஞ்சு அங்கே வந்துட்டு மாநாடு வச்சிருக்காங்க. அதனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முறையான வசதி இல்லை, முறையான கழிப்பறைகள் இல்லை, அவங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லை. தண்ணீருக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த தண்ணீரும் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்றாங்கன்னா, தலைமை உத்தரவிட்டால் தான் நாங்கள் தண் தண்ணீரே கொடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் அங்கே நிர்வாகிகள் வந்துட்டு அங்கே ஆர்டர்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ மாலையில் நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு தொண்டர்கள் பல மாவட்டங்கள்ல இருந்து, தமிழ்நாடுல இருந்து, கேரளால இருந்து கூட வந்திருப்பாங்க விஜயை காணதற்காக. அப்போ அவங்களுக்கான அந்த வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோமான்னு பார்த்தீங்கன்னா அங்கே அந்த இடத்துல இல்லை, சாப்பாடு இல்லைன்றாங்க, ஒரு பக்கம் தண்ணி இல்லைன்றாங்க, பெண்கள் அமர்வதற்கு இடம் இல்லைன்றாங்க.
விஜய் அவர்கள் வந்துட்டு இதெல்லாம் கேட்கவே இல்லையா, கண்டுக்கலையா?
விஜய் அவர்கள் நேற்று இரவே வந்துட்டார் Madurai க்கு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ரூம்ல இருந்தாரா இல்லை கேரவான்ல இருந்தாரான்னு தெரியல. அங்க என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு வெளியில வந்துட்டு ஒரு பார்வையிட்டு இருந்தாரு அப்படின்னா அடுத்ததாக என்ன சொல்யூஷன் பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்துருக்கலாம். அவர் வந்தாரு, கேரவான்ல ரூம்ல போய் தங்கிட்டாரே தவிர Madurai க்கு என்ன ஃபேமஸ்னா Madurai யில மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கு. உடனடியாக அங்க போயிட்டு கோயிலில் போய் சாமி தரிசனம் செஞ்சிருக்கலாம். ஏன்னா நேற்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா BussyAnand அவர்கள் வந்துட்டு யாகம்லாம் வளர்த்திருந்தாரு. அங்க மாநாடு வந்துட்டு நல்லபடியாக நடக்கணும்லாம் பண்ணியிருந்தாரு.
ஆமா ஆமா, நேத்து கூட பூஜை போட்டு ஆரம்பிச்சாங்க, கொடிக்கம்பம் விழுந்து அது ஒரு பிரச்சனையா போச்சு.
ம்.
நல்ல வேளை உயிர் சேதம் எதுவும் ஏற்படாம இருந்தது.
ஒருவேளை விஜய் அவர்கள் வந்துட்டு கிறிஸ்தவர்ன்றனால கோயிலுக்கு போக வேணாம்னு நினைச்சாரா, இல்லை வந்துட்டு பெரியாரிஸ்ட் அந்த கொள்கையை வச்சிருக்கனால சரி அதனாலையும் வந்துட்டு கோயிலுக்கு போக வேணாம்னு நினைச்சிருக்காரான்னு தெரியல. ஆனா Madurai யில ஃபேமஸா இருக்கக்கூடிய Madurai மீனாட்சி அம்மன் கோயிலுக்கே போகாம இருக்கிறாரு. ஆனா நேற்று நேற்றுலேருந்தே பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பலரும் ரசிகர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா தங்களோட சமூக வலைத்தளத்தெல்லாம் கோரிக்கை வச்சிருந்தாங்க விஜய் அவர்களுக்கு. Madurai யில கள்ளழகர்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கூட்டம் சேர்றது இந்த விஜய் மாநாட்டுக்கு தான் கூட்டம் சேர்றாங்க. அப்போ அந்த கள்ளழகர் சாங் வந்துட்டு போடணும் அப்படின்லாம் வந்து கோரிக்கைலாம் வச்சுட்டு இருந்தாங்க. இவர் வந்துட்டு ஆன்மீகம் சம்மந்தமே போகல, ஆனா அந்த சாங்கை மட்டும் எப்படி போடுவாங்க, இதெல்லாம் அங்கே கோரிக்கைலாம் வச்சிருக்காங்க. அதெல்லாம் விஜய் நிறைவேற்றுவான்னு தான் பார்க்கணும்.
இப்போ வந்துட்டு மாநாட்டுல உணவு ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு? அஹ் ஏன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியே அதாவது நுழைவு வாயில்ல உள்ள வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காகலாம் நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. எந்த மாதிரி போயிட்டு இருக்கு?
இல்ல, உணவு ஏற்பாடுன்றது வந்துட்டு கட்சி சார்பாக பண்ணியிருக்கணும் அந்த இடத்துல. இப்போ அதிமுக, திமுக இந்த இவங்களோட மாநாடெல்லாம் பார்த்தீங்கன்னா, தொண்டர்களுக்கு அங்க வரக்கூடிய தொண்டர்களுக்கு கண்டிப்பா வந்துட்டு சைவம் இல்ல அசைவம் வந்துட்டு விருந்து வச்சிருப்பாங்க. ஆனா இங்க விக்கிரவாண்டியில் நடந்த போதும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சாப்பாடு இல்ல. இங்க இப்போ Madurai யிலும் பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னா இல்ல. வெளியில வந்துட்டு கடை போட்டிருக்காங்க. அந்த மாநாட்டுக்குள்ளேயும் வந்துட்டு கடைலாம் போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட அஞ்சாயிரம் ரூபாய் காசு வாங்குறதா வந்துட்டு அவங்க வந்துட்டு குமுறிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்க அன்றாட பொழப்பு இப்பதான் எங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் கிடைக்கும் அந்த மாதிரி சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா அப்படின்னு இருக்கும்போது அவங்களையும் மிரட்டி நீங்க கடை வைக்கணும் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் கொடு, இந்த ஒப்பந்தம்லாம் போட்டு வாங்கியிருக்காங்க. அவங்க வந்துட்டு வெளியில குமுறிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்க இதுக்கு முன்னாடி தேமுதிக மாநாட்டில் வந்துட்டு கலந்துருக்கோம், அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது கூட நாங்கள் மாநாட்டில் கலந்துருக்கோம், அவங்களாம் எங்கள்கிட்ட காசே வாங்க மாட்டாங்க, இலவசமா நாங்கள் வந்துட்டு உணவெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருப்போம், நாங்க வந்துட்டு அது மூலியமா சம்பாரிச்சுக்குவோம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனா இங்க தாவேகனர் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் காசு வாங்குறாங்க அப்படின்னு அவங்க வந்துட்டு வெளியில சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப இது மூலியமா இப்ப யார் இந்த நிர்வாகிகள் வாங்குறாங்க யாருன்னா தவெகவோட நிர்வாகிகள் தான். விஜய் அப்புறம் வந்துட்டு ஊழலை ஒழிக்கிறேன், நான் வந்துட்டு இங்க ஊழலே இருக்காது அப்படின்லாம் வந்துட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா தங்களோட நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா எப்படி வந்துட்டு சம்பாதிக்கலாம் இதன் மூலியமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க.
தலைவர் வந்துட்டு இத கேட்கணும்ல, அவர் காதுக்கு போச்சா? அவரு ஏன் இன்னும் ஆக்ஷன் எடுக்காம இருக்காரு? ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா?
இல்ல, த அவருக்கு தெரிஞ்சிருக்கு தெரியலன்றதை தாண்டி இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ BussyAnand அவரோட குரல் தான் எங்கேயுமே ஒழிச்சிட்டு இருக்கோம். இவருக்கெல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குதா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? மக்களோட பிரச்சனை என்ன, அவங்களுக்கு சாப்பாடு வேணுன்றாங்க. வெளியில இருந்து வரவங்க என்ன பண்றாங்கன்னா சாப்பாடு எடுத்துட்டு வராங்க, எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் சாப்பிடணும், எங்களோட கூட்டத்துக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்கணும், இதுல எல்லாரோட உழைப்பு இருக்குன்றாங்க. இதுல என்ன உழைப்பு இருக்கு? உங்க நிர்வாகிகளுக்கு நீங்க தான் வந்துட்டு சாப்பாடு ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு நாங்க வரும்போது எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா பக்கத்துல உள்ளவங்களாம் எப்படி நினைப்பாங்க? என்னாக ஒரு கா மாலையில் நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டுக்கு அங்க காலையில இருந்தே பாத்தீங்கன்னா தொண்டர்கள் குமிஞ்சிட்டாங்கன்ற போது அங்க வெயில் வந்துட்டு பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கு. இந்த வெயிலெல்லாம் பொருட்படுத்தாம அங்க கீழே போட்டிருந்த அந்த ஷீட்டெல்லாம் எடுத்து அவங்க ஒரு கூடாரமா அமைச்சு சேர்லாம் எடுத்து தலையில வச்சுக்கிட்டு உட்காரத்துக்கு இடம் இல்லாம இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு முறையான வசதி எப்படி இப்ப மாநாடு சாயந்தரமா நடக்க போகுது அப்படின்றதான் இருக்கு இங்க கேள்வியா.
இப்போ தொண்டர்கள் நைட்டு வரும்போதுமே அந்த பிளா இது அதாவது இந்த தலைவரோட படம் போட்டு அந்த கட் அவுட் எல்லாம் போட்டு ஒரு வேனு பஸ் எல்லாம் வந்துச்சு. டோல்கேட்டை உடைச்சிட்டு வந்திருக்காங்க உள்ள. அந்த வீடியோ எல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு.
அந்த வீடியோ தான் வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு டோல்கேட்ல அமௌண்ட் கொடுத்து பொறுமையா வரதுல என்ன பிரச்சனை ஆயிட போகுது? எப்படியும் அங்க லட்சக்கணக்கான பேர் இருக்க போறாங்க. ஏன்னா ஒரு தமிழகத்துல ஒரு முன்னணி நடிகரா இருக்கிறாரு, அவரு அரசியலுக்குள்ள வராரு, அவருக்கு பின்புலத்துல பல ரசிகர்கள்லாம் இருக்கிறாங்க. எப்படி போனாலும் அந்த மாநாட்டுக்கு நம்ம கூட்டத்தை தான் போய் சந்திக்க போறோன்றது இந்த ரசிகர்களுக்கு தெரியுமா இல்ல தொண்டர்களுக்கு தெரியுமா தெரியலையான்றது தெரியல. அங்க டோல்கேட்ல நின்று வரது கூட அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு. வரும்போதே அந்த அந்த டோல்கேட் நிக்காம அந்த பைப்பெல்லாம் உடைச்சிட்டு வரதா இருக்கட்டும். இப்ப நாளைக்கு அவங்களுக்கு ஃபைன் போட்டாங்க அப்படின்னா யார் கட்ட போறாங்க? இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க என்ஜாய்மெண்ட்டுக்காக இப்படி உள்ள போறீங்க, நாளைக்கு இதே நிர்வாகிகள் வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பாங்களா இல்ல தொண்டர்கள் வந்துட்டு கொடுப்பாங்களா? அவங்க வாகனம் வச்சிருங்க, அவங்களோட உரிமையை தான் பார்க்கணும் இந்த இடத்துல.
இப்போ ஒரு மாநாடு நடக்குதுன்னா நம்ம எதனா ஒண்ணு பண்ணா அது சர்ச்சையா மாறும்னு எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் தொண்டர்கள் இப்படி பண்ணிட்டு இருக்குது. ஏன்னா இப்ப அவர் ஒரு அரசியல் தலைவர், ஆஹ் என்ன தலைவரா வந்துட்டு ஒரு மாநில மாநாடை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு தெரியாம தான் தொண்டர்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா?
நீங்க முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்த போதே பார்த்திருப்பீங்க. அந்த மது பாட்டில்கள் அருந்துறதா இருக்கட்டும், மது பாட்டில கொண்டு வந்து உள்ள குடிச்சதா இருக்கட்டும், இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் வந்துச்சு. செய்திகளே அதெல்லாம் பேசப்பட்டுச்சு. பாத்தீங்களா, தலைவரோட கட்டுப்பாட்டுல தொண்டர்கள் இல்லை அப்படின்லாம் பேச்சுக்கெல்லாம் எழுந்துச்சு. இப்ப அதே போலதான் Madurai யில் நடந்திருக்கு. நேற்று இரவே பாத்தீங்கன்னா பலரும் பல இடத்துல வந்துட்டு உட்காந்து மருந்து அருந்திருக்காங்க. அதே போல மாநாட்டு திடலுக்குள்ளேயே உட்காந்து பாத்தீங்கன்னா மது குடிச்சிட்டு மது பாட்டில்லாம் போட்டிருக்காங்க. ஆஹ் ஒரு செய்தியாளர்கள் பேசும்போது கூட பாத்தீங்கன்னா நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா, தொண்டர்கள்லாம் பேச முடியாத அளவுக்கு வந்துட்டு மது போதையில இருந்துட்டு தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழர் தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்லாம் வந்துட்டு கோஷம்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்களால ஸ்டடியாவே இருக்க முடியல. ஸோ எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே மா மாநாடுனாலே ஒரு பக்கம் வந்துட்டு சாப்பாடு இல்லாமல் ஒரு பிரச்சனைனாலும் அந்த மதுக்கான ஒரு சப்ளையும் அங்கே நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு.
இந்த மாதிரி தொடர்ந்து தொண்டர்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா இது வந்துட்டு கட்சிக்கோ தலைவருக்கோ இது ஒரு அவப்பேரை தானே கொண்டு வந்து கொடுக்கும்.
கண்டிப்பா இது ஏன்னா முதல் மாநில மாநாட்டிலே ஒரு பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. பார்த்தீங்களா, ஆஹ் ஒரு பக்கம் மாநாடு, ஒரு பக்கம் மது மதுபானங்கள் அப்படின்னு இருந்துச்சு. இப்பவும் அதே போலதான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு ஒழுங்கு நடைமுறைக்கு கொண்டு வரணும். இன்னும் வந்துட்டு நெறிமுறைகளை கரெக்டாக பின்பற்றலையோ, இல்லை நெறிமுறைகளை அவங்களுக்கு வழிகாட்டுவதற்கு அங்கே சரியான தலைவர் இல்லையோ அப்படின்ற கேள்விதான் இங்க எழுந்து வந்துட்டு இருக்கு.
இப்ப தலைவருக்கு கீழே இருக்கிறவங்களும் தான், அதாவது இப்ப தலைவர் வந்து எல்லா விஷயத்தையும் பார்க்க முடியாது, அதுக்கு கீழே இருக்கிறவங்க தான் வந்துட்டு எல்லாத்தையும் வழி நடத்தி கொண்டு போகணும். அவங்களும் சரியா நடந்துக்காத மாதிரி தானே இருக்கு.
அதுதான் நேற்று இரவே பார்த்தீங்கன்னா அது ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. adhavarjuna அவர்கள் வந்துட்டு மேடையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரேம்ப் வாக்கில் வந்துட்டு ஆஹ் தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாரு, எல்லாம் பொறுமையை காருங்க அப்படின்ட்டு. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, தொண்டர்கள்லாம் சினிமா பாட்டு போடுங்க, சினிமா பாட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் மாநாடு, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரசியலுக்கான ஒரு மாநாடு நடந்துட்டு இருக்கு. இவர் சினிமா உலகத்திலே இன்னமும் அவங்க தொண்டர்கள்லாம் இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகமும் இங்க வந்துட்டு இருக்கு. அவங்கள நம்ம கட்டுப்படுத்தணும். அவங்க நாளைக்கு தான் ஆட்சிக்கு வரப்போறாங்க அப்படின்ற போது அப்போ இப்போவே இப்படி இருக்காங்கன்னா நாளைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு என்னவா இருக்கும்? அதே போல விஜய் அந்த ரேம்ப் வாக்குக்காக அந்த மேடை போட்டிருக்காங்க. அதன் பக்கத்துல போயிட்டு தொண்டர்கள்லாம் நிக்கணுன்றதுக்காக எகிரி குதிச்சு எகிரி குதிச்சு அந்த வேலிகள்லாம் தாண்டி போயிட்டு இருக்காங்க. இதற்காக அந்த இடத்துல கிரீஸ்லாம் தடவிட்டு இருக்காங்க. ஒரு தொண்டர்கள் சொல் பேச்சாவது கேட்கணும். ஏன்னா தலைவர் அங்கதான் இருக்க போறாரு, பார்க்க தான் போறீங்க. இப்படி கூட்டமா சேர்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா திரும்ப நாளைக்கு என்ன பண்ணுவாரு, ஒரு பிரச்சனைனா வெளியில வராம நான் வந்துட்டு பணியூர்ல எல்லாத்தையும் சந்திக்கிறேன் அப்படிதான் இருக்கும். இது எல்லாமே வந்துட்டு தொண்டர்கள் தான் வழிவகை செய்யறாங்களோ அப்படின்னு தான் இங்க பார்க்க முடியுது.
இப்ப மாநாடுல வந்துட்டு லட்சக்கணக்கான பேர் வராங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. இப்ப அவங்களுக்கெல்லாம் மருத்துவ வசதி எப்படி இருக்கும்?
மருத்துவ வசதிகள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. செவிலியர்கள்லாம் அங்கே ஒரு நூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்துட்டு அங்கே கலந்துக்க வச்சிருக்காங்க, அங்கே பங்கேற்க வச்சிருக்காங்க. காலையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாலஞ்சு பேத்துக்கு வந்துட்டு மயக்கம்லாம் ஏற்பட்டு அவங்க சிகிச்சையெல்லாம் இருக்காங்க. அடிக்கிற வெயில்ல மா மாநாடு மாலையில் நடக்குது. கொஞ்சம் பொறுமையை காத்து வரலாம் இல்லைங்களா? அதெல்லாம் விட்டுட்டு இடம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக விஜய் எங்கேயும் போக மாட்டார். அந்த மாநாட்டுலாம் வந்து பேச போறாரு. பேசுறது வீடியோவும் பார்க்கலாம். நீங்க நேர்ல போய் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட தேவை என்னவோ அதை நீங்க எடுத்துட்டாவது போயிருக்கலாம். அதுவும் இல்லாம நைட்டே போய் அங்கே உட்காந்துக்கிட்டு இப்போ காலையில சாப்பிடாம அப்புறம் மதியமும் சாப்பிடாம உங்களோட உடல்நிலையை நீங்க தான் பாதுகாத்துக்கணும். அந்த இடத்துல மருத்துவ உதவி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேருக்கு அவங்க மருத்துவ சிகிச்சை பண்ண முடியும்? ஆனா வந்துட்டு இவங்க எல்லாருமே சரியான எக்யூப்மெண்ட்ஸ், எந்த ஒரு வழிகாட்டு நெறிமுறையுமே அங்கே சரியா இல்லை அப்படின்னு தான் இங்கே பார்க்க முடியுது.
இப்போ இடையில பாத்தீங்கன்னா seeman ஒழிக seeman ஒழிகன்லாம் கோஷம் போட்டாங்க. எதுக்காக பண்ணாங்க அப்படி?
ஆஹ் தவெக நிர்வாகிகள் என்னாச்சுன்னா, அப்போ கடந்த முறை ஒரு மாநாட்டில் வந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது seeman அவர்கள் தா தளபதி தளபதி உங்க கொள்கை என்னடான்னு கேட்டால் தளபதி தளபதி அப்படின்றதுக்கு ஒரு தலைவலி தலைவலின்னு கேட்குது, டிவிகே டிவிக்கேனா டிவிக்கிற மாதிரி எனக்கு கேட்குது அப்படிலாம் வந்துட்டு ஒரு விமர்சனம் பேசி வச்சிருந்தாரு. இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் நீங்க இன்னைக்கு தவெக மாநாட்டில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள்லாம் அந்த மாதிரி seeman ஒழிக seeman ஒழிகன்னு ஒரு கோஷத்தை எழுப்பியிருக்காங்க. இப்போ பதிலுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, நாம் தமிழர் இருந்து விஜய் ஒழிக விஜய் ஒழிகன்னு கோஷம் எழுப்புவாங்க. இல்லை வந்துட்டு seeman அவர்கள் மேடையில் பேசும்போது இதெல்லாம் சுட்டி காட்டி பேசுவார். தமிழகத்தில் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கோ அதுக்கு செவிசாலிச்சு பண்ணுங்க. ஒரு தலைவர் வந்துட்டு தலைவர் விமர்சிக்கிறார் அப்படின்னா அது அரசியல் ரீதியாக இருக்கலாம். ஆனா நீங்க நீங்க ஒரு அடுத்தது வந்துட்டு அதை தொடர்ச்சியாகவே நீங்க போயிட்டு இருக்க மாதிரி ஒரு வழிவகை தான் ஏற்படுத்துறாங்களே தவிர மக்களுக்கான பிரச்சனை என்ன, மக்களுக்கு எப்படி தீர்வு கொடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு அடுத்த தலைவர் மேல விமர்சனம் வச்சுட்டு இருந்தா இது எங்க போய் முடிய போகுதுன்னு தான் தெரியல.
இப்போ மாநாடு வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுல வந்துட்டு புது புது முகங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது நிறைய வீடியோக்கள்ல.
அந்த வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா செலிபிரிட்டிஸ் தான் போய் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாநாடு போயிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் அந்த மாநாட்டை ஆஹ் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரியவர்லாம் பேசியிருப்பார், அதாவது நகைச்சுவையாக பேசியிருப்பார், ஒரு ரைமிங்காக பேசியிருப்பார். Madurai னா அதாவது பழனினா பஞ்சாமிர்தம், திருநெல்வேலினா அல்வா, டிவிக்கே தான் தமிழ்நாடு அப்படின்லாம் ஒரு ஃப்ளோவில் பேசிட்டு இருந்திருப்பாரு. இவங்க இதெல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த மாநாடு மூலயமா அவங்கள வந்துட்டு செலிபிரிட்டி வந்துட்டு இன்ஸ்டால ஃபாலோவர்ஸ் ஏற்றிக்கிறதும் யூடியூப்ல தங்களோட முகத்தை வெளியில கொண்டு வரதுமா தான் இருக்காங்களே தவிர மாநாட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்றதை ஒருத்தரும் அங்கே சுட்டி காட்டுறது கிடையாது. செய்தியாளர்களை தவிர அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி யாருமே சுட்டி காட்டுறது கிடையாது. இந்த மாதிரியான முகத்தை வெளியில கொண்டு வரதுனால என்ன ஆயிட போகுது, தொண்டர்களுக்கு என்ன பிரச்சனை, அங்க என்ன பண்ணி கொடுக்கணும் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்காம தண்ணீர் கொடுக்கணும்னா கூட தலைமை சொன்னாதான் அங்க தண்ணீர் கொடுப்போம் அப்படின்னா மாநாடு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தொடங்குது அப்படின்னா இப்ப தண்ணீர் இல்லாம எப்படி அங்க இருப்பான்? உயிர் சேதாரம் ஏற்பட்டுச்சுன்னு என்ன ஆகும்? ஏன்னா நேரத்தே பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பெல்லாம் சாஞ்சு இருந்ததை பார்த்தோம். அதற்கு முன்னாடி ஒரு மாணவன் வந்துட்டு பேனர் அடிக்கும் போதே பேனர் வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருந்தான். இப்போ இங்க மாநாட்டுக்கு வந்து உயிரிழந்தான் அப்படின்ற செய்தி வந்துச்சுன்னா அது யாருக்கு அசிங்கமா இருக்கும்? யாரு யாரோட அப்புறம் திரும்ப அடுத்த மாநாட்டுக்கு வந்துட்டு அப்புறம் பர்மிஷன் தரல அப்படின்னா மட்டும் இங்க வந்துட்டு தவெக மாநாட்டுக்கு பர்மிஷன் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க வெளியில வந்துட்டு பேசிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வசதியை நீங்க தான் ஏற்படுத்தி கொடுக்கணும்.
மாநாடு வந்துட்டு பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல தொண்டர்களும் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பும் என்னவா இருக்கும்னா தலைவரோட என்ன பேச போறாரு, இப்ப தவெக தலைவர் அவரோட ஸ்பீச் எப்படி இருக்கும், இந்த மாதிரிதான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அது வந்துட்டு கண்டிப்பா அதுக்காக தான் வந்திருப்பாங்க. விஜய் அவர்கள் என்ன பேச போறாங்க, விஜய் நேர்ல பார்க்க போறோம் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்காங்க எல்லாருமே அங்க. விஜய் அவர்கள் கண்டிப்பா வழக்கம் போல என்ன பேசுவாருன்னா, இங்க திமுகவும் அங்க பாஜகவும் தான் அட்டாக் பண்ணி பேச போறாரு. அதில் எதிர்த்து தான் தீர்மானம்லாம் கொண்டு வருவாங்க. அவர் கையில் எடுத்த பிரச்சனையை என்னமோ முடிச்சிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்வியா தான் இருக்கு. இந்த பரந்தூர் மக்களுக்காக நான் போய் நிக்கிறேன், பரந்தூர் மக்களுக்கு தீர்வு இருக்கிற வரைக்கும் நான் எல்லாம் வந்துட்டு தலைமைச் செயலகத்தை கூப்பிட்டு வருவேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அதை அப்படியே கைவிட்டாரு. இப்போ அது தொடர்பாக தான் இருக்கும். இங்க தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை தொடர்பாக ஏதாவது தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கி ரெண்டு ஆண்டுகள் ஆச்சு, ரெண்டாவது மாநில மாநாடு நடத்துறாங்க. அவர் பக்கம் இன்னும் கூட்டணிக்காக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தலைவருமே வரல. தான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு கனவு பழிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா கூட்டணி கட்சி இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. பொறுத்து தான் பார்க்கணும் விஜய் என்ன மாதிரி ஸ்பீச் இந்த டைம் கொடுத்து இதுக்கப்புறம் என்ன வந்துட்டு களத்துல இறங்கி பண்ண போறாரு அப்படின்றதான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு தெளிவு ஒரு கிடைக்கும்.
ஆமா, ஒரு தலைவரா தேர்தல் நெருங்கிட்டு இருக்க இந்த நேரத்துல அவர் களத்துல இறங்கி மக்களை சந்திச்சு எல்லா எல்லா பிரச்சனைகளையும் கேட்டு அதுக்கு போராடினா மட்டும்தான் அவர் ஒரு தலைவரா ஷைன் ஆவாரு. இது தொடர்ந்து தொண்டர்களும் இப்ப வந்துட்டு எந்த மாதிரி நடந்துக்கணும், இதுக்கு முன்னாடி வந்துட்டு க அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் எப்படி வந்திருப்பாங்க அதெல்லாம் இருந்திருக்கும். இப்ப தொண் தொண்டர்களும் வந்துட்டு ஒன் ஆஃப் the part கட்சியில, அப்ப அவங்களும் கரெக்டா இருந்தா மட்டும்தான் இது வந்துட்டு ஸ்ட்ராங் ஆகும் இருக்கும். இல்லாட்டியும் வந்துட்டு கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு போன மாதிரிதான் இருப்பாங்க. இவங்களோட இப்ப அதாவது தலைவர் முதல்வர் ஆகணுங்கிற கனவு கனவாவே போயிடும்.
இன்னைக்கு அந்த ஸ்பீச்லயாவது ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும். தொண்டர்கள்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்காதீங்க, இப்ப நமக்கு தான் இதெல்லாம் வந்துட்டு ஒரு இழுக்கான பெயரை வந்துட்டு கொண்டு வந்து கொடுக்குது, இதற்கு மேலேயாவது ஒழுங்கா இருங்க அப்படின்னு ஒரு அட்வைஸாவது கொடுக்கணும். ஏன்னா பல வீடியோக்கெல்லாம் வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் அந்த மது பாட்டிலா இருக்கட்டும், ஒரு பக்கம் டோல்கேட்டை உடைச்சிட்டு வர்றதா இருக்கட்டும், ஒரு பக்கம் உட்காரதுக்கு இடம் இல்லாம அவங்க பண்ணதா இருக்கட்டும், பெண்களுக்குன்னு தனியா ஒரு கேலரி ஒதுக்கியிருக்காங்க. அந்த கேலரின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களை போயிட்டு உட்காந்துக்கிட்டு சொல் பேச்சு கேட்காம எழுந்திரிக்காம இருக்கிறதெல்லாம் பார்க்குது பார்க்க முடியுது. அப்போ அந்த இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அப்போ நாளைக்கு மகளிருக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்க போறாங்க இப்படின்லாம் வந்துட்டு அடுத்தடுத்த செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பா அட்வைஸ் கொடுத்தாதான் அவங்க மாறணும். ஏன்னா வந்து இன்னமும் அந்த ரசிகர் பட்டாளம் மாதிரியே வந்துட்டு அரசியல் தலைவர்களுக்கும் அவங்க மரியாதை கொடுத்தாங்க அப்படின்னா அது எந்த இடத்துல போய் முடியும்னு தான் தெரியல.
மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குங்கிறத அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நேத்து வந்துட்டு நாடாளுமன்றத்துல ஒரு மசோதா தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அது என்ன மசோதா? அது
நாடாளுமன்றத்தில் நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வந்துட்டு மூன்று முக்கியமான மசோதாக்களை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு மசோதா தான் பார்த்தீங்கன்னா முப்பது நாட்கள் வந்துட்டு முதலமைச்சர், அமைச்சர்கள் இல்லை வந்துட்டு பிரதமர் சிறைக்கு போறாங்க அப்படின்னா முப்பத்தி ஓராவது நாட்கள் அவங்க பதவி வந்துட்டு தானாக பறிக்கப்படும் அப்படின்ற ஒரு மசோதா தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் வந்துட்டு எதிர்கட்சியில பல கட்சிகள் வந்து வந்துட்டு இருந்துச்சு. தாக்கல் பண்ணிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா பேப்பர்லாம் தூக்கிலாம் வீசிட்டு இருந்தாங்க. இது போல சம்பவம் நடந்து வந்துட்டு இருந்துச்சு.
ஏன் இதெல்லாம் எதிர்க்கிறாங்க அவங்க?
ஏன்னா வந்துட்டு நாளைக்கு இவங்களுக்கு நம்ம தமிழகத்தையே எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பல அமைச்சர்கள் மீதும் பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக் ஊழல் வழக்குல நம்மளோட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெயர்லாம் வந்துட்டு அடிபட்டுச்சு இல்லையா? இப்ப நாளைக்கு கைது செய்யப்பட்டு சிறைக்கு போறாங்க அப்படின்னா, அந்த பதவி வந்துட்டு தானாக பறிக்கப்பட்டு வேற ஒருத்தர் கொடுக்கப்படும். அது வந்துட்டு அடுத்த கட்டமா போகும். இதெல்லாம் அவங்களுக்கு செக் வைக்கும் விதமா இருக்கு இல்லையா? அங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்துட்டு சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தாரு. இங்க ஒய் எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்துட்டு ஆந்திராவோட முன்னாள் முதல்வர் வந்துட்டு சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தாரு. இவங்க மீது எல்லாருமே எல்லா மாநில முதல்வர் மீதுமே கொஞ்சம் வழக்கு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அதெல்லாம் சிக்கல் கொடுத்துச்சு அப்படின்னா நாளைக்கு முதல்வர் பதவி காலியாகும் இல்லையா? இதெல்லாம் வந்துட்டு மனசுல வச்சுக்கிட்டு தான் அவங்க எதிர்ப்பா தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா இப்ப அது மக்களிடத்துலயும் ஒரு இப்ப மக்களுக்கே தெரியும் இப்ப எதனால வந்துட்டு இதை கொண்டு வர்றாங்கன்னா, இந்த முப்பது நாளுக்கு மேல உள்ள இருந்தாங்க ஊழல்ல போயிட்டு கைதாகி அப்படி இருந்தாங்கன்னா முப்பத்தி ஓரா நாள் அவங்க பதவி பறிக்கப்படும். ஒருவேளை பதவி போச்சுன்னா பிரச்சனையாகும். இப்ப அவங்க ஊழல் பண்ணியிருந்தா மட்டும்தான் அவங்க கைதாவாங்க. ஆனா இத இது வேணான்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கும் போது நம்மளுக்கே ஒரு சந்தேகம் வரும்ல. இப்ப மக்களா இருக்கிற எங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும்ல, அவங்க இதனாலதான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா, ஒருவேளை ஊழல் இருக்கிறதுனாலதான் இவங்க பயப்படுறாங்க எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்களிடத்துல வரும்ல.
கண்டிப்பா உங்க இடத்துல சந்தேகம் வரும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு திட்ட சட்ட மசோதாவை கொண்டு வரும்போது இது எதிர்க்கிறாங்க அப்படின்னா அந்த மசோதாவை அவங்க மக்களும் தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, ஓ இப்போ இவங்க ஊழல தான் இருக்காங்க, இவங்க குற்ற பின்னணியில தான் இருக்கிறாங்க, நாளைக்கு இவங்களுக்கு பிரச்சனைன்றனால தான் இந்த சட்டத்தையே வந்துட்டு எதிர்க்கிறாங்க அப்படின்னு மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா யாருக்கு கெட்ட பேரா இருக்கும்? எந்த கட்சிக்கோ யார் வந்துட்டு இந்த மாதிரிலாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஒரு கெட்ட பேர் வந்துட்டு மக்கள் இடத்துல ஏற்படுத்தி கொடுக்க இவங்களே வழிவகை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
எந்த மாதிரி குற்றங்கள்லாம் இப்ப இதற்கு பின்னணியில வரும்?
இது எல்லாமே வந்துட்டு சிவில் அஃபென்ஸ்ல வரும். அதாவது ஊழலாக இருந்தாலும் சரி, அவங்க கிரைமாக இருந்தாலும் சரி, அவங்க மேலே ஒரு கிரைம் அஃபென்ஸ்ல கைது செய்யப்பட்டு ஒரு முப்பது நாட்கள் சிறையில் இருக்கிறாங்க அப்படின்னா, கைது செய்யப்பட்டு சிறையில் முப்பது நாள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பதவி வந்துட்டு பறிக்கப்படும் அப்படின்னு தான் சட்டத்தோட முக்கிய நோக்கமே. இது வந்துட்டு தமிழ்நாடு இல்லை, தெலுங்கானா இல்லை, இல்லை ஆந்திரா கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே இதை பொருந்தும். எல்லா மாநில முதல்வருக்குமே பொருந்தும். அதாவது பாஜகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தாலும் சரி, அனைத்து மாநிலத்துக்குமே இது பொருந்தும். இந்தியா முழுக்க இந்த சட்டத்தை தான் கொண்டு வராங்க. இதை பிரதமருக்கே நேரடியாக கொண்டு வராங்கன்றப்போ இதெல்லாம் வந்துட்டு பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கணும். இது எல்லாருமே வந்துட்டு ஊழல் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கணும், கரப்ஷன் இருக்கக்கூடாது அப்படின்ற வழிவகையில தான் மத்திய பாஜக வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க.
நம்ம த தமிழகத்திலேயே நிறைய அமைச்சர்கள்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ இது வந்துட்டு முன்னாடியே நம்மளுக்கு வந்திருந்தது, முன்னாடியே இந்த மாதிரி ஒரு மசோதா வந்துட்டு அமலுக்கு வந்திருந்திருந்ததுன்னா என்ன நடந்திருக்கும்?
நாம இப்ப எக்ஸாம்பிளுக்காக சொல்லலாம், senthilbalaji அவர்களை சொல்லலாம். அவர் ஒரு வருஷத்துக்கு மேல வந்துட்டு சிறையில இருந்தாரு. இந்த சட்டத்தை முன்னாடி கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அவர் முப்பத்தி ஓராவது நாட்களே அவரோட அமைச்சர் பதவியை வந்துட்டு காலி பண்ணியிருப்பாரு. ஆனா சிறையில கொண்டு போய் வச்சதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அவர் அமைச்சரா தொடர்ந்து வந்துட்டு இருந்தாரு. ஆளுநர் ஒப்புதல் கொடுத்தும் மாநில அரசு என்ன பண்ணாங்கன்னா அதை வந்துட்டு ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க, நாங்க நீக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அவர் ஜாமீன் கிடைக்காம இழுபறியா போயிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா சிறையில இருந்துட்டு வெளில வந்திருந்தாரு. இந்த சட்டம் அப்போ இருந்துச்சுன்னா அவரோட பதவி காலி பண்ணியிருப்பாங்க. உடனடியாக அந்த பதவிக்கு வேற ஒருத்தர் பொறுப்பா நியமிச்சிருப்பாங்க. இது அப்போ கொண்டு வந்திருந்தாங்கன்னா இப்போ நம்ம முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள்லாம் சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. அப்பெல்லாம் அந்த சட்டம்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்துட்டு ஆட்சியில மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும்.
உம் இப்ப எவ்வளவோ ஊழல்கள் வந்துட்டு குறைஞ்சிருக்கும்.
ம். கண்டிப்பா. அப்பயே அந்த சட்டம் கொண்டு வந்திருந்தாங்கன்னா, ஊழல்ன்றது இல்லாம மக்களுக்கு எல்லாமே திட்டங்கள்லாம் கொண்டு போய் நேரடியா சேர்த்திருப்பாங்க. மக்களும் இதனால பயனடைஞ்சிருப்பாங்க. இதனால வளர்ச்சியும் அடைஞ்சிருக்காங்க மக்கள்.
மீண்டும் சில தகவலுடன் இணைந்திருப்போம். நன்றி.
நன்றி.